ஆயத்தூள் குறிசி ரொம்பவுமே பாக்கியமான சொல்ல போனால் பறக்கத்திலேந்த ஒரு வசனம் அது பெருமானா செல்லி செல்லம் இதனுடைய பலனை பற்றி நிறைய சொன்னார்கள் ரெண்டு செய்தியை மட்டும் சொல்கிறேன் அதற்கடுத்து அதில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரகசியம் சொல்வேன் கடைசியில் நான் மறந்துட்டால் நீங்கள் என்னை கேட்கணும் ஆயத்தில் குறிசின் ரகசியம் என்ன என்று இதுதான் டாஸ்கு நீங்கள் எந்தளவுக்கு கவனிக்குங்கன்றத அன்பு சகோதரர்களே பெருமானா பெருமான செல்லுடைய சங்கமன்னவர்கள் ரமதானிலே எல்லாம் ஒன்றா சேர்ப்பாங்க கலெக்ட் பண்ணுவாங்க மொத்தமாக கலெக்ட் பண்ணி அது வந்த பின்னாடி தேவைப்படுறவங்க அதற்கு தகுதியானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அதை மொத்தமாக கொண்டு போய் சேர்ப்பார்கள் இதுதான் ஆண்டாண்டு காலமாக ஜக்காத்து கொடுக்கப்பட்டு வந்த முறை ஆனால் துரதிர்ஷ்டம் நம்ம சமுதாயம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து பின்வாங்கிடுச்சு தனித்தனியாக எனக்கு ஜக்காத்து கடமையாக நான் தனியாக கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு ஜக்காத்து கிடைமையே நீங்கள் தனியாக கொடுத்துருங்க அப்படி கிடையாது ஜக்காத்துன்றது கூட்டு அமல் கூட்டாகத்தான் நிறைவேற்ற வேண்டும் அதுதான் சிறப்பு தனியாக கொடுத்தா செல்லுமா செல்லாதான்னு கேட்டிங்கன்னா செல்லும்னு சொல்லுவேன் அதில் தப்பேதுமில்லை ஆனால் ஜக்காத்தை கூட்டாகத்தான் கொடுக்க வேண்டும் பாருங்கள் ஹஜ்ஜி கூட்டாக தானே செய்கிறோம் அமல் நோன்பு கூட்டாக தானே செய்கிறோம் தொழுக கூட்டா செய்தால் தான் நன்மை அதிகம் இருபத்தேழு மடங்கு நன்மை தனியாக தொழுதாலும் கூடும் ஆனால் பள்ளிவாசலில் வந்து ஜமாத்தால் தோந்திங்கன்னா இருபத்தேழு மடங்கு நன்மை கிடைக்கும் அதே மாதிரி தான் ஜக்காத்து என்பதும் கூட்டாக செய்வதுதான் சிறப்பு நசூல் சல்லல்லா அலி ஜக்காத்தினுடைய பொருளை எல்லாம் கலெக்ட் பண்ணி மஸ்ஜித் நபர்கள் வச்சுருந்தாங்க ராத்திரி நேரம் நாலு நபர்கள் வந்து போகக்கூடிய இடம் என்பதனாலே ஒருவருக்கு பொறுப்பு போட்டு இங்கே கவனிச்சுக்கணுன்றாங்க அந்த பொறுப்பு நியமிக்கப்பட்டவர் செய்தனா அபு குரேரா தான் ரொம்ப பிரபலமான சாவி இவங்க இவங்க கண் முழிச்சு பார்த்துட்டு இருக்காங்க யாருடைய ஏன்னா பைத்தல் மாலுடைய பொருளாச்சே பொது சொத்து யாரும் கை வைத்து விடக்கூடாது எல்லாருமே நாளைக்கு அல்லா பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு போயிடும் எனவே தான் எதிலே கவனமாக இருக்கிறோமோ இல்லையோ பொது விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் தொலைந்த பொருள் ஒரு ரூபாயாக இருந்தாலும் எல்லாருமே குற்றவாளி நாம் எல்லாரும் அல்லாவிடத்திலே பதில் சொல்லி ஆக வேண்டும் எனவே தான் அந்த பொறுப்பை உணர்ந்து நம்மிலே இன்னைக்கும் பலர் அதை மிகுந்த இறுக்கமாக அதை பின்பற்றுவதை பார்க்குறோம் இல்லையா இப்போ சல்லா அலிஸில் அபூஹ்ரல் ஆதீதா நியமிச்சுருந்தாங்க அபூஹரியாதியல்தான் வண்ணுவர்கள் ராத்திரி எல்லாம் கண் விழித்து அதை இருக்காங்க திடீர்னு ராத்திரி ஒருத்தன் வந்து மூட்டையில் அந்த சாக்கு பையில் அந்த பொருளை எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறான் பிடிச்சிட்டாங்க போய் யார் நீ எங்கேருந்து வந்து அவன் சொன்னால் நான் ரொம்ப ஏழை கஷ்டப்படுறேன் குடும்பத்தில் சாப்பாடு இல்லை கஞ்சி இல்லை கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போனால் என் பிள்ளை குட்டி எல்லாத்துக்கும் நான் கொடுத்து கொஞ்சம் பசி ம் விட முடியாது நாளைக்கு காலையில் ஒன்றையும் பிடிச்சி முகமது நபியிட்ட கொண்டு போய் நிபா நிப்பாட்டாமல் நான் விட மாட்டேன் வந்தவன் அந்த சொன்ன அந்த மனிதன் மன்னிச்சிடுங்க நாளைக்கு நான் வரமாட்டேன் நான் குட்டி குட்டிக்காரன் விட்டுருங்கன்னு சொல்லி தப்பிச்சு போயிட்டான் இறக்கத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டான் மறுநாள் ரசூருல்லா இல்லாத அலி இஸ்லாம் காலையில் அதில் தபுஹிராக சந்தித்தார்கள் சந்தித்த பொழுது ரசூருல்லாவுங்கிற செய்தியே தெரியாது ஆனால் கேட்டாங்க நபி நைட்டு வந்தால் இருந்தாலும் என்ன சொன்னான்னு கேட்டாங்க அதற்கு அபூர் ஆச்சரியமாக பார்க்காங்க யார் சூர் வந்தது எனக்கும் அவனுக்குன்னா தெரியும் உங்களுக்கு அல்லாஹ் சொன்னான் என்ன சொன்னான் இந்த மாதிரி புல்லக்குட்டிக்காரன்னு சொன்னான் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க போங்க இன்றைக்கும் வருவாங்க அப்படின்னாங்க அவங்க போனாங்க அதே மாதிரி ராத்திரி மறுபடியும் வந்தான் மறுபடியும் பிடிச்சாங்க உடவே மாட்டேன் நபி சொல்லிட்டாங்க முன்னாடியே இல்லை மறுபடியும் நான் புல்லக்குட்டிக்காரன் பசி பல நேரங்களிலே பசியும் பட்டினியும் வறுமையும் தான் மனிதனை தவறின் பக்கம் தள்ளுகிறது இல்லையா காதல் ஃபக்ரு ஐய கூன குஃப்ரா பெருமானா சொன்னாங்க ஏழ்மை இருக்கிறதே ஒரு மனிதனை இறை நிராகரிப்பில் கூட தள்ளிவிடும் எனவே தான் ரொம்ப ஏழ்மை ஆபத்தானது அந்த மாதிரியான நிலை இருக்கக்கூடியவங்களை ரொம்ப கவனிக்கணும் அவங்களுக்கான உதவி ஒத்தாசைகளை கூடுதலாக செய்ய வேண்டும் அப்போ அவன் சொன்னால் நான் புள்ளகுட்டிக்காரன் இன்னைக்கு இப்போ விட்டுருங்க நான் நாளைக்கு வரவே மாட்டேன்னு சொன்னான் அதே மாதிரி இறக்கப்பட்டு விட்டாங்க மறுபடியும் காலில் கேட்டாங்க வந்தான்னா நேற்று மேபடியா ஆமாம் வந்தான் என்ன சொன்னான் வரவே மாட்டேன்னு சொன்னான் இன்றைக்கும் வருவான் போயிட்டு வாங்கன்னாங்க மூணாவது நாளும் வந்தான் இப்பொழுது பிடித்த அபூகிரிதார் அதிகல்ல விடவே மாட்டேன் என்ன சொன்னாலும் என்று சொல்ல நேரத்திலே வந்தவர் சொன்னார் நான் உனக்கு ஒன்று சொல்லித்தரட்டுமா நான் அதை சொன்னால் உனக்கு ரொம்ப பெரிய பலன் கிடைக்கும் என்னவெல்லாம் கிடைக்கும் பலன் நீ அதை படித்தால் நான் சொல்லித்தரக்கூடிய விஷயத்தை நீ படித்தால் அல்லாவின் புறத்திலிருந்து உனக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் ஒன்று ரெண்டாவது உன் பக்கத்தில் செய்தான் வரவே முடியாது ரெண்டு இது ரெண்டும் அந்த பவர்ஃபுல்லான வார்த்தையில் இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துட்டு நீ ராத்திரி தூங்கும் பொழுது ஆயத்தூள் குறிசியை ஓதிட்டு படு ராத்திரியானா அதை ஓதிக்கோ இறைவன் இந்த ரெண்டு பாதுகாப்பையும் தருவான் தன்னிடத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு செய்தானின் பக்கமே உன் பக்கம் வர முடியாத அளவிற்கு உண்டான பாதுகாப்பு சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டான் மறுநாள் கால் அபூராதிகளாக ரெசுல்லா கேட்டாங்க வந்தானா நாள் மூணாவது நாள் வந்தான் என்ன சொன்னான் அதே பசி பட்டினி நீலம்புனான் வேற என்ன சொன்னான் எனக்கு ஒன்று கற்றுக் கொடுத்தான் ஆயத்தில் குடிசி ஓதனா அல்லாவுடைய பாதுகாப்பு கிடைக்குமாமா அதே மாதிரி ஷைத்தான் பக்கத்தில் நிறையவே மாட்டானாமா அதற்கு ரசூல்லா சொன்னாங்க அவன் சொன்னது உண்மைதான் ஆனால் சொன்ன பெயருக்கான ரொம்ப பெரிய பொய்யன் அவன் சொன்ன செய்தி உண்மை ஆனால் அவன் சொன்னது உண்மை தான் அவன் சொன்னது உண்மை ஆனால் சொன்னவன் பெரும் பொய்யன் என்று சொல்லிவிட்டு பெருமானா சொன்னார்கள் வந்தவன் யார் தெரியுமா தாகஷ் சைத்தான் அவன் தான் சைத்தான் என்றார்கள் பெருமானா சலதா ஹீஸ் இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப் பதிவாக இருக்கிறது எனவே ஒவ்வொரு நாளும் இரவிலே நாம் ஆயத்தல் குறிசியை ஓதிக்கொள்ள வேண்டும் ஒன்று ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாம் தொழுகையை முடித்ததற்கு பிறகு பரவான ஐந்து நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு நீங்கள் விக்கிரி செய்கிறீங்களோ செய்யலையோ நீங்கள் தஸ்பீ ஓதுறீங்களோ ஓதலையோ செலவாற்ற சொல்கிறீங்களோ சொல்லலையோ இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் இனிமேல் இன்ஷா செய்யலாமா ஒவ்வொரு நாளும் பரவான தொழுகைக்கு பிறகு ஆயத்தில் குறிசி ஒரு தடவை ஓதிவிட வேண்டும் வேகமாக இமாம் துவா ஓதுனதுக்கு பிறகோ அல்லது ஓதியதற்கு முன்போ எப்படியோ நீங்கள் ஆயத்து குறிசி ஓதணும் ஓதுனா என்ன கிடைக்கும் நசாதி ஷரீஃப்லே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது பெருமானா சல்லுல்லாஹு அலிவசல்லம் சொன்னார்கள் அபு உமா ரீல்லாஹர் அறிவிக்கிறாங்க யார் ஒருவர் ஒவ்வொரு நாளும் சரதான தொழுகைக்கு பிறகு ஆயத்துள் குறிசியை ஓதி வருகிறாரோ அவருக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலே மவுத்து ஒன்று மட்டும்தான் இருக்கிறது மரணம் என்பது ஏற்பட்டு போனால் மரணம் தான் தடையாக இருக்குது அவர் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு இப்போ மரணம் எப்போ வந்துடுச்சோ அந்த மரணம் என்ற தடை அகன்று போயிடும் நேராக டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போயிடுவார் என்றார்கள் பெருமானா சொல்லல் தாடே சொல்லல் இப்போ தினசரி இரவு ஓதினால் பாதுகாப்பு தினசரி ஆயத்தூர்க்குறிசியை பரதான தொழுகைக்கு பிறகு மரணம் செய்து ஓதி வந்தால் நிச்சயம் நாம் நம்பலாம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான் என்று ஆனால் இதை ஓதுறது கொஞ்சம் சிரமம் ஏன்னா பொதுவாகவே நம்ம ஒரு விஷயத்தை ஃபாலோட்ட கண்டினியூவாக பண்ண மாட்டோம் பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலவி நமது எல்லாருக்கும் இல்லை ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் மாஷா மாஷால்தான் அவர்கள் கண்டினியூவாக செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும் ஆனால் சிலர் அதை இழுத்து பிடித்து கொண்டு வருவது ரொம்ப பெரிய சிரமமானது ஏன்னா ரசூல் சல்லா சொன்னாங்க சின்ன அமலாக இருந்தாலும் கண்டினியூவாக செய்கிறது இருக்குதே அது ரொம்ப பெரிய பலன் இதை யார் தொடர்ச்சியாக பின்பற்றுகிறாரோ நிச்சயமாக அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தருவான் இது ரெண்டு ஆயத்துள் குறிசியை பற்றி ரெண்டு செய்தி அடுத்து ஆயத்தூள் குறிசிக்குள்ளே என்ன இருக்கிறது இவ்வளோ பெரிய சிறப்பான விஷயத்தை தருவதற்கு என்ன இருக்கிறது என்றால் ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை ரெண்டு இருக்கிறது இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம் துவா செஞ்சால் என் துவா கபூல் ஆயிடணும் யாரெல்லாம் நான் படிச்சுட்டேன் ரொம்ப நல்லா படிக்க வேண்டிய விஷயங்களை படிச்சுட்டேன் எனக்கான வேலை வாய்ப்பை நான் தேடிட்டு இருக்கேன் நான் இந்த நிலையில் போய் உட்காரணும்னு ஆசைப்பட்றேன் எனவே அந்த வேலை வாய்ப்பை கொடுக்குன்னு நம்ம துவா செய்கிறோம் யாரெல்லாம் பிள்ளைய பெற்றேன் வளர்த்தேன் அது நல்லபடியாக ஒழுக்கமாக கற்பித்து வச்சுருக்கேன் நல்ல வரன் வந்து சேரணும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும் வந்து சேரக்கூடிய பொண்ணும் நல்லா இருக்கணும் யாரெல்லாம் அப்படியான வரணத்தை கொண்டு வந்து சேரு யா என் உழைப்பை போட்டிருக்கிறேன் என்னுடைய வருமானத்தை ஈட்டுவதற்காக வேண்டி முதலையும் போட்டிருக்கிறேன் நீ லாபத்தை தருவது நீனாக இருக்கிறாய் யா அல்லா என்னுடைய வியாபாரத்தில் லாபத்தை கொடு யா அல்லா குடும்பத்தை வைத்திருக்கிறேன் அந்த குடும்பம் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுறேன் கஷ்டமும் நெருக்கடியும் துன்பமும் குடும்பத்தில் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன் யா அல்லா வராமல் பாதுகாத்துவிடு இறைவான் நான் கை நீட்டி சில இடத்திலே கடனை வாங்கிவிட்டேன் அந்த கடனை அடைக்க வேண்டும் கடனை அடைக்காமல் நான் மரணித்து விட்டால் என்னை நீ பிடித்துக்கொள்வாயே உன்னிடத்தில் எந்த மூஞ்சை கொண்டு வைத்துக்கொண்டு கொண்டு நிற்பது உன்னிடத்தில் என்ற பயத்தோடு கடனை அடைக்க எனக்கு வழியை கொடுறப்பே என்று துவா செய்கிறோம் இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல ஆயிரம் கோரிக்கைகளோடு ஒவ்வொரு நாளும் துவா செய்து கொண்டிருக்கிறோம் நோயோடும் நொம்பளத்தோடும் வாழுகிறேன் இறைவா எனக்கு இந்த நோயை நிறைவேற்றி கொடு இதை நீக்கி கொடு என்று கேட்கிறோம் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் நமக்கு இருக்கிறது யாருக்காவது ஆசை இல்லாமல் இருக்கா நம்ம கேட்குற துவம் எல்லாம் கண்டிப்பாக எல்லாம் ஏற்றுக்கணும் ஆசை இருக்கா இல்லையா அதன் இரகசியம்தான் இதுக்குள்ளே ரெண்டு வார்த்தை இருக்கிறது என்ன வார்த்தை அது லா இல்லாஹ அல் அல்லாஹுலாஹு இந்த ரெண்டு தான் அந்த வார்த்தை இந்த ரெண்டு வார்த்தை இந்த ஆயத்திற்குறிசியில் அல்லாஹ் வச்சதுனால தான் ஆயத்திற்குறிசியே பலமிக்கதாக மாறிப்போனது சாதாரண வார்த்தைகள் அல்ல இந்த ரெண்டும் இந்த ரெண்டு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்லை செய்யறதுனா ஃபாத்திமா ரதியுல்லாஹு தாலா நகா ரசுல்லாவுடைய மகளா அன்பு மகளா ரசூல் உல்லி சல்லாசம் ஒரு நாள் வர்றாங்க நசாயி ஷரீஃபில் இந்த ஹதிஸ் வந்திருக்கிறது பெருமானோரு இடத்துலேருந்து அந்த ஹதீஸை அறிவிக்கிறது செய்தனா அனசு பண்ணு வாடிக்கிறது அதிகானோ அதில் ஃபாத்திமா அம்மாட்டை வந்து கேட்டாங்க ஃபாத்திமா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லி தருவேன் நீ காலையிலையும் மாலையிலையும் இந்த துவாவை கட்டாயமாக ஓதணும் காலையானாலும் ஓத வேண்டும் மாலையிலும் ஓத வேண்டும் இதனால் என்ன கிடைக்கும் தெரியுமா மிகப்பெரிய பலன் உனக்கு கிடைக்கும் நீ இதை ஓதாமல் விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி இவ்வளவு தூரம் வலியுறுத்தி அதில் பாத்திமாவுக்கு ரசூல் சல்லாசு துவா செஞ்சு கொடுத்தாங்க என்ன துவாது அல்லாஹும் நித்திய ஜீவனே நிலைத்திருக்கக்கூடியவனே மரணமே என்ற ஒன்று உனக்கு கிடையவே கிடையாது எல்லாத்துக்கும் மரணம் உண்டு அல்லாவிற்கு மரணம் உண்டா கிடையாது கையும் எப்பொழுதுமே இருப்பான் எல்லா காலத்திலும் இருப்பான் எனவே நித்திய ஜீவனாக நிலைத்திருக்கக்கூடிய இறைவா பி ரஹ்மதிக்க அஸ்தகீஸ் உன் அருளை கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் ஒபி அதாபிக நஸ்தஜி உன் வேதனையிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அஸ்லி ஹலி ஷனி குல்ல என் காரியம் அனைத்தையும் நீ லேசாக்கிவிடு என் காரியம் அனைத்தையும் நீ சரி செய்து விடு ஒல தக்கில் நீ இல நஃப்சி தொர்ஃபத் ஐ கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை என் மீதே நீ சுமத்தி விடாது கண் இமைக்கும் நேரம் செகண்ட் இந்த கண் இமைக்கிறதுக்கு எவ்வளாகுது அந்த பொழுது அந்த சனப்பொழுது கூட என் காரியத்தை என் மீது நீ சுமைத்து விடாது என்ன தெரியுமா அர்த்தம் நான் விளக்கம் சொல்கிறேன் அந்த கண் இமைக்கும் நேரம் இந்த உடலில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மூச்சு அதை தான் கண்ட்ரோல் பண்ணணும் அல்லாஹ் சொல்லிட்டான்னு வச்சுக்கலாம் என்ன ஆகும் கதை இரத்தம் மேலும் கீழும் போய்கொண்டே இருக்கிறது இரத்தம் ஓடிக்கொண்டே இருப்பதனாலே இயங்கி கொண்டே இருக்கிறோம் அந்த இரத்த ஓட்டத்துக்கு நீ தான் பொறுப்பு பார்த்துக்கோ என்று நம்மிடத்திலே அந்த பொறுப்பை சாட்டிவிட்டார் என்ன ஆகும் கதை ஒன்றுமே நடக்காது இப்போ எல்லா இயக்கமும் யாருடைய கண்ட்ரோலில் இருக்கு அல்லாருடைய கண்ட்ரோலில் இருக்கு கண் இமைக்கும் நேரம் கூட என் விஷயத்தை ஏ மீதே சாட்டிடாத நீந்தான் எனக்கு பொறுப்பு என்ற பொருள்பட இருக்கிற இந்த துவாவை தினசரி காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டும் என்று அதரத் ஃபாத்தி மாதிகல்லாவுக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்க இந்த துவா ஏன் இவ்வளவு பெரிய மகத்துவமான துவாவாக மாறியது என்றால் இதிலே பெருமானார் சேர்த்த வார்த்தை யா யா கையும் ஹையுனே கையுமே அல்லாவே என்று சொல்லி அழைத்து துவங்கக்கூடிய துவா என்பதனாலே இது மகத்துவமான துவா இதை ஓதுவதனாலே எல்லா விஷயங்களும் சரியாகிறது உலகம் மற்றும் ஆகிரத் சார்ந்த அனைத்தையும் உள்ளடக்கிய ரொம்ப அற்புதமானதுவார் ரசூல்லா அஸ்லிஹலி ஷானிகுல்லார் என் காரியங்கள் அனைத்தையும் லேசாக்கிவிடு என்று கேட்கிறார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்முடைய வீடு நம்முடைய குடும்பம் நம்முடைய அண்டை வீடு நம்முடைய நண்பர்கள் நாம் செய்யக்கூடிய வேலைகள் நாம் செய்யக்கூடிய அமால்கள் நல்ல அமல்கள் அதேபோன்று நம்முடைய கல்வி நம்முடைய உயர்வு நம்முடைய உள்ளம் நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய வியாபாரம் எல்லாம் இதில் அடக்கம் எல்லாத்தையும் எனக்கு சரி செஞ்சு கொடு நீ சரி செஞ்சாலும் அது எல்லாம் சரி செஞ்ச மாதிரி இருக்கும் வேற யார் கை வச்சாலும் அப்படி சரி செய்ய முடியாது எனவே அப்படி சரி செஞ்சு கொடு என்று பெருமானா செல்லலாடே சொல்லம் செய்யறதா சாத்திமா ரதிகுல்லாவுத்தாலானவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் எனவே அப்படி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தையை தாங்கி நிற்கிறது இந்த துவா எனவேதான் பெருமானா சொலல் சொன்னாங்க இஸ்முல் ஆலம் என்று ஒன்று இருக்கிறது இஸ்முல் ஆலம் என்றால் என்ன அல்லாவுடைய மகத்துவமான பெயர் அந்த பெயரை சொல்லி ஒருவர் துவா செய்தால் அல்லாஹ் நிச்சயமா அந்த துவாக கபூல் செய்வார் எது அந்த இஸ்முல் ஆலம் அல்லாவுக்கு மொத்தம் எத்தனை பேருங்க இருக்குது அல்லாவுக்கு தொண்ணூத்தொம்போது திருநாமங்கள் இருக்கிறது இல்லையா அல்லாஹிற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது அதை சொல்லி அவனை அடையுங்கள் யா ரஹ்மான் என்று சொல்லுங்கள் யா ரஹீம் என்று சொல்லுங்கள் யா மன்னான் என்று சொல்லுங்கள் யா ஹன்னான் என்று சொல்லுங்கள் யா தையான் என்று சொல்லுங்கள் யா மாலிக் என்று சொல்லுங்கள் இதெல்லாமே எல்லாவுடைய பேர் இதை சொன்னால் அவனுக்கு சந்தோஷம் வரும் அப்படி சொல்லி நீங்கள் துவா செய்யுங்கள் இந்த தொண்ணூத்தொம்பது பேரிலே அல்லாவின் மகத்துவமான பெயர் என்பது எது எந்த பெயரை சொன்னால் அல்லா துவாவை கபூல் செய்வான் எது அது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது ரசூலுல்லா அதற்கு பதில் சொல்கிறாங்க அல் ஹையுல் கையூம் தான் அந்த துவா அல்லாஹுடைய திருப்பெயர்களில் எந்த பெயரை சொல்லி துவா செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அந்த பெயர் அல் ஹையு அல் ஹையும் பல அறிவிப்புகள் வந்திருக்கிறது பல பெயர்களை அறிவிப்பு செய்கிறாங்க ஆனால் ஒரு ஹதீஸில் இப்படி வந்திருக்கு அனசதி இல்ல சொல்கிறாங்க சுரணு இபுனு மாஜாவில் இருக்கிறது சுரனு நசாயில் இருக்கிறது சுனனு அதே போன்று சுரனு இபுதாவுதில் இருக்கிறது இந்த ஹதீஸ் நாங்கள் எல்லா ரசூல்லா கூட பள்ளிவாசலில் உட்காந்துருந்தோம் ஒருத்தர் வந்தார் தொழுதார் தொழுது முடிச்சுட்டு அல்லாட்டை ஒரு துவா செஞ்சார் என்ன துவா செஞ்சார் அல்லாஹ்ம இன்னி அஸ் அலு கமி அன் அலெக்கல் ஹம் ல இல்லாஹ இல்லா அன் தல் மன்னான் பதியுல் சமாவா திவெல்லாம் இருக்கும் ஏதல் ஜென அலி வல்லி கலாம் யா ஹய்யூ யா கய்யும் இந்த வார்த்தை இந்த வார்த்தை அப்படி சொன்னார் யா அல்லா உன் இடத்துல கேட்குற நீ யாரு ரொம்ப பெரிய உபகாரி நீ தான் இந்த உலகத்தை எந்த முன்னுதாரணமும் இல்லாமல் படைச்ச எந்த முன்னுதாரணமும் கிடையாது நீ சங்கைக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன் நீனே நிலையானவன் நீனே நித்திய ஜீவனானவன் என்ற வார்த்தையை சொல்லி துவா செஞ்சார் ரசூல்லா எங்களை எல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க அவர் எந்த வார்த்தையை சொல்லி துவா செய்கிறார் தெரியுமா இஸ்முல் ஆலமும் சொல்லியிருக்கிறாரு அல்லாவுடைய மகத்துவமான பெயரை சொல்லியிருக்கிறாரு எந்த வார்த்தையை சொல்லி அல்லாவிடத்திலேயே துவா செய்தால் அல்லாஹ் மறுக்கவே மாட்டானோ அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு அதுதான் அல் ஹையு அல் கையூம் என்று பெருமானார் சல்லல்லாஹூடையவர் செல்லம் சொன்னார்கள் என்று செய்தன அனசு பண்ணும் மாளிக்க ரதிகள் சொன்னார் எனவே இந்த அல் ஹையுல் கையூம் என்பது ஆயத்தில் குருசியிலே இடம்பெற்றிருப்பதினாலே அந்த ஆயத்திற்குறிசி மகத்துவம் மிக்கதாக மாறுகிறது ஹதீஸில் வந்திருக்கிறது செய்தனா அபூ உமாமா ரதியல்லா சொன்னாங்க அல்லாஹுனுடைய திருப்பெயர் குறிப்பாக அந்த இஸ்முல் ஆலம் திருக்குறாளிலே மூணு வசனங்களிலே இடம்பெறுகிறது எந்த வசனம் சூரா பக்ராவிலே ஒரு ஆயத் சூரா ஆலு இம்ரானிலே ஒரு ஆயத் சூரா தாகாவிலே ஒரு ஆயத் சூரா பக்ராவிலே என்ன ஆயத் அது அதுதான் ஆயத்தில் குறிசி சூரா ஆலு இம்ரானில எந்த ஆயத்தது அதுதான் துவக்க வசனம் அலிஃப்லா அல்லாஹுலா இன்னைக்கு ஓதனும் பார்த்தீங்கன்னா கடைசி கடைசி ரகத்தில் தான் ஓதப்பட்டுச்சு மூணாவது சூரா தாகாவில் என்ன ஆயத் அனத்தில் இதுதான் அந்த ஆயத்து இந்த மூணு ஆயுத்தமே நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள் மூணுலேயுமே ஹையுல் கையும் வருது அல்லாஹுலா இலாஹ் ஹையுல் கையும் ஆயத்தில் குருசினுடைய மொதல் வார்த்தை அதே மாதிரி சூரா ஆலு இம்ரானுடைய முதல் வசனம் இல்லாஹுல் ஹையுல் கையும் ரெண்டு தாகா சூரா வரக்கூடிய அங்கேயும் ஹையுல் கையும் வருது ரசூருல்லா இஸ்முல் ஆலம் குரான்ல மூணு ஆயத்தில் வருது அந்த மூணு ஆயத்து எந்தெந்த சூறான் இருக்குன்னு சொல்லி தர்றாங்க ஒன்று சூரா பக்ரா இன்னொன்று சூரா ஆலு இம்ரான் மூணாவது சூரா தாகா இந்த மூணுலையுமே வரக்கூடிய ஒரே வார்த்தை அல் ஹையு அல் ஹையூ அப்போ இப்போ புரியுதா ஏன் ஆயத்துல் குருசி இவ்வளவு வெயிட்டான ஆயத்தா இருக்குன்னு புரியுதா அல்லாஹுடைய மகத்துவமான பேர் இருக்கிறது எனவே அன்பர்களே ஆயத்துல் குருசியை பத்தோடு பதினொன்றாக பார்க்கக்கூடாது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ரகசியம் ஒன்று இருக்கிறது ஆயத்துல் குருசியில் எவ்வளவு பெரிய கண்பாடு ஒருவருக்கு இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக அவர் ஒரு குறிப்பிட்ட தடவை ஓதினால் அதையெல்லாம் அடித்து நொறுக்கிவிடும் இன்னும் சொல்கிறார்கள் அறிஞர்கள் ஒருவருக்கு சூனியத்தின் பாதிப்பு இருக்கிறது பெரிய கஷ்டத்தில் இருக்கிறார் நெருக்கடியில் இருக்கிறார் அவருக்கு தொடர்ச்சியாக சில குறிப்பிட்ட தவ தடவைகள் அவர் ஆயத்தூள் குறிச்சியை ஓதினார் அதையெல்லாம் முறித்து போடுகிற அளவிற்குண்டான ஆற்றலை ஆயத்தூள் குறிச்சியில் வைத்திருக்கிறார் குறிப்பாக நாம் எல்லாரும் பயணிக்கிறோம் இதுதான் ஆயத்தூள் குறிச்சியினுடைய ரகசியத்தை கடைசியில் சொல்கிறேன்னு சொன்னேன்ல எல்லாருமே நம்ம ட்ராவல் பண்ணுறோம் பைக் டிராவல் பண்ணுறோம் காரில் டிராவல் பண்ணுறோம் விமானத்தில் டிராவல் பண்ணுறோம் ரயிலில் ட்ராவல் பண்ணுறோம் கடலில் டிராவல் பண்ணுறோம் இப்போ ட்ராவலுங்கிறது பல ரூபத்தில் எடுக்குதுங்க இன்னைக்கு அதிகப்படியான விபத்துகள் எங்கே நடக்கிறது அப்படின்னா வாகன விபத்து ரோடுகள் நடக்குது ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க இனிமேல் இதை மனநம் விட்டுக்கொள்ளுங்கள் ட்ராவல் பாதுகாப்பாக இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுங்கன்னா நம்முடைய பயணம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும் முன்னாடி எல்லாம் விமான பயணம் விமானத்தினுடைய அந்த விபத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது இன்றைக்கி சர்வசாதாரணமாக நிறைய விமான விபத்துகள் நடக்குது பார்த்தீங்களா சமீபத்தில் ஒரு ஆறு மாதத்தினுடைய கேப்பில் எத்தனை விமான விபத்துகள் பார்த்தீர்களா எல்லா விபத்திலிருந்தும் அல்லாஹ் இந்த விஷயத்தை சொன்னால் பாதுகாப்பான் என்ன அது ஆயத்தொள்ளுக்குறிச்சி தான் வேற ஒன்றும் இல்லை நீங்கள் எப்பொழுது பயணத்தை துவங்கினாலும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி காரை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி ஃப்ளைட்டில் ஏறினாலும் சரி ட்ரெயினில் ஏறினாலும் சரி ஒரே ஒரு தடவை ஆயத்தொள்ளுக்குறிச்சி ஓதிங்க ஒரே ஒரு தடவை ஓதி முடிச்சுட்டு கடைசியில் என்ன செய்யணும்னா அந்த ஆயத்தூள் குறிச்சின் கடைசி வார்த்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு நியாபகம் வரும் ஒல ய சொல்லுங்கள் இதை மட்டும் மூணு தடவை சொல்லணும் ஆயத்தில் குறிச்சி ஒரு தடவை ஓதணும் ஓதி கடைசியில் முடிக்கும் பொழுது மூணு தடவை சொல்ல வேண்டும் முடிஞ்சிருச்சா ரெண்டாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறாபிஷின் தெரியுமா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தடவை ஓதணும் ஓதித்து அந்த சூறானினுடைய கடைசி வார்த்தை வ ஆமனகும் மின் ஹௌஃப் வ ஆமனவும் மின் ஹௌஃப் வாமனும் மின் ஹௌஃப் இதை மூணு தடவை சொல்லணும் முடிஞ்சுடுச்சு இதை சொல்லி யார் தன் பயணத்தை துவங்குகிறாரோ பாதுகாப்பான பயணமாக அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் விபத்துகள் நடக்காது விபத்துகள் நடந்தாலும் இவருக்கு எந்த பிரச்சனையும் வராது இவருக்கு எந்த பாதிப்பும் வராது இன்னைக்கு சின்ன சின்ன விபத்துகள் எவ்வளவு பெரிய பாதிப்பு கொடுத்தறது கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துருது எனவே இந்த எல்லாம் இருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் ஆய திரு இந்த முறைப்படி ஓதுங்கள் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள் வல்ல அல்லாஹ் இதனுடைய முழுமையான பலனை அனுபவிக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கிய அருள் புரிவானாக ஆமீன்